Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். அப்பாடா என்று சந்தோஷத்தில் பெருமூச்சு விட வேண்டியுள்ளது நண்பர்களே. என்ன காரணம் என்று கேட்கிறீர்களா? உண்மைதான் நண்பர்களே, நமது விமானப்படை இன்று சந்தோஷத்தில் இருக்கின்றது. அது ஓரளவு தனது கோரிக்கையில் வெற்றி பெற்றுள்ளது நண்பர்களே. அதை பற்றி நாம் தொடர்ந்து பார்ப்போம். அதே போன்று உங்களது Indraiya News சேனலானது இன்று வெற்றி பெற்றுள்ளது நண்பர்களே. ஆயிரத்திற்கு மேலான சப்ஸ்கிரைபர்களை அது அடைந்துள்ளது. இந்த வீடியோ வெளியிடப்படும் போது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் வழங்கியுள்ள நாலாயிரம் மணி நண்பர்கள் பார்த்த மணிக்கணக்கை பார்த்தோமானால் நான்காயிரம் மணி இலக்கினை அடைந்திருக்க வேண்டும். ஆகவே நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மணிக்கணக்கில் நமது Indraiya News வீடியோக்களை நண்பர்களாகிய நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருகிறீர்கள் நண்பர்களே. ஆகவே மற்ற சேனல்களைப் போல உங்களது Indraiya News சேனலும் மற்ற சேனல்களோடு போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு நல்ல செய்திகளை வழங்குவதில் முன்னிலையில் இருக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வெற்றியை அடைவதற்கு உறுதுணையாக இருந்த நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, சீனா, துருக்கி, Pakistan, America, Japan, North Korea, South Korea போன்ற நாடுகளெல்லாம் என்னென்ன ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன, அவர்கள் எல்லாமே எந்த வகையில் மற்ற நாடுகளுடன் போட்டி போட்டுக்கொண்டு வருகிறார்கள் என்பதெல்லாம் நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என பல முறை நான் நினைத்துள்ளேன். ஆனால் அவற்றை பற்றியெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருந்தால், பிற நாடுகளின் வளர்ச்சியை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தால், இவன் என்ன வேண்டாத வேலையை செய்து கொண்டிருக்கின்றான், நம் நாட்டை பற்றி நமக்கு தெ சொல்லாமல் அடுத்த நாடுகளை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறானே என்று நீங்கள் நினைக்கக்கூடும் என்பதாலும், அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ இல்லையோ என்ற ஒரு பயத்தினாலுமே நான் சீனா, பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய அல்லது நார்த் கொரியா, ஜப்பானில் நடக்கக்கூடிய புது புது ஆராய்ச்சிகள், இந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்லாமலே இருந்து வந்துள்ளேன். ஏனென்றால் அந்த நாடுகளெல்லாம் புதிய புதியதாக ஒரு நாளைக்கு ஒன்று என்ற விதத்தில் புது புது ஆயுதங்களை தயாரித்து சோதனை செய்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. சைனாவை எடுத்துக்கொண்டால் நாளொன்றுக்கு ஒரு புது புது ஆயுதங்களை கண்டுபிடித்து அதை டெஸ்ட் செய்கிறது. அந்த ஆயுதங்கள் எல்லாம் இனியும் நம் நாட்டில் அதன் தொடர்பான ஆராய்ச்சிகள் இனியும் ஆரம்பிக்கப்படவே இல்லை நண்பர்களே. ஆகவே நம்ம நாடு மற்ற நாடுகளை விட இந்த ஆராய்ச்சியில் விவசாய ஆராய்ச்சி ஆனாலும் சரி, அல்லது தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளானாலும் சரி, அல்லது இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியாக இருந்தாலுமே சரி, இவை எல்லாவற்றிலுமே சயின்ஸ் அண்டு டெக்னாலஜியில் நாம் ஒரு இருபது வருடங்களுக்கு பின்தங்கியுள்ளோம் நண்பர்களே. இதற்கு காரணம் நமது முன்னாடி இருந்த அரசுகள் இந்த வளர்ச்சியை பற்றி அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. அதன் காரணமாக மற்ற நாடுகளெல்லாம், ஐரோப்பா நாடுகளெல்லாம், மேற்கத்திய நாடுகளெல்லாம், சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளெல்லாம் பலவிதமான ஆராய்ச்சிகளை அவர்கள் வேகமாக சென்று கொண்டிருந்த போது நாம் அவற்றை செய்தித்தாள்களில் படித்து ஆஹா ஓஹோ என்று தான் கூறினோம் ஒழிய, நாம் ஏன் அவற்றை போன்று ஆராய்ச்சியில் ஈடுபடவில்லை, அவற்றை போன்று நாம் ஏன் புது புது ஆராய்ச்சிகளை கண்டுபிடிக்கவில்லை என்ற ஒரு எண்ணம் நமது மனதில் அப்போது தோன்றவில்லை நண்பர்களே. இது ஏன் இந்த பீடு நடை போடுகிறேன் என்றால், நமது விமானப்படை பல வருடங்களாக A M C A என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டினை தயாரிப்பதற்கு பல ஆண்டுகளாக நமது இந்திய அரசிடம் வேண்டுதல் வைத்து கொண்டே வந்திருக்கிறது. அது இன்றுதான் நிறைவேறுகிறது நண்பர்களே. நீங்கள் சீனாவை எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் தலைமுறை விமானம் அது ஏற்கனவே தயாரித்து ஜே செவன்டீன், ஜே டுவெண்ட்டி போன்ற ஐந்தாம் தலைமுறை விமானங்களை எல்லாம் தயாரித்து அவை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றன. பாகிஸ்தான் ஜே செவன்டீன் தயாரிப்பதற்கு வேண்டிய அனைத்து விதமான தொழில்நுட்பங்களையும் சைனா பாகிஸ்தானுக்கு கொடுத்தது. அதே போன்று பாகிஸ்தான் சைனாவின் ஒத்துழைப்போடு புது புது வகையான ஆயுதங்களை அதுவும் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறது. அவற்றை பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. சில மாதங்களுக்கு முன் நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்திருக்கலாம், பாகிஸ்தானின் ஆயுதம் உக்ரைனிற்கு வேறு நாடுகள் வழியாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்ற செய்திகளும் அதற்கு ரஷ்யா மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததையும் நாம் செய்தித்தாள்களில் படித்திருக்கலாம். ஆகவே தன்று பார்த்தோமானால் அது ஹைதர் என்று சொல்லக்கூடிய ஒரு புது வகையான ஆர்மி டேங்க் ஒன்றினை வடிவமைத்துள்ளது. இந்த ஹைதர் என்று சொல்லக்கூடிய இந்த புது வகையான ஆர்மி டேங்கானது சீனாவின் ஒத்துழைப்போடு சீனா நாட்டின் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இதுக்கு பாகிஸ்தான் நாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த டேங்கை வடிவமைத்துள்ளார்கள். இது மிக மிக லேட்டஸ்டான டெக்னாலஜிஸ் எல்லாமே உள்ள ஒரு டேங்க் என்று சொல்லப்படுகிறது. இது நமது டி நைன்டி என்று சொல்லக்கூடிய ரஷ்யா நாட்டின் டேங்குகள், அர்ஜுனா டேங்குகள் போன்ற அனைத்து வகையான டேங்குகளுக்கும் ஈடாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தானும் சீனாவும் நாள் ஒன்றுக்கு ஒரு ஆராய்ச்சி என அவர்கள் புது புது ஆராய்ச்சிகளும் ஆயுதங்களையும் கண்டுபிடித்து கொண்டிருக்கும் போது நாம் அவற்றை மிக இனியும் பின்தங்கியே உள்ளோம் நண்பர்களே. துருக்கி நாட்டை எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் தலைமுறை விமானமான கான் என்ற ஒன்றினை உற்பத்தி செய்ய போகிறது என்பதனை நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனல் வீடியோவில் சொல்லியுள்ளோம் நண்பர்களே. அது இந்த திட்டத்தை விட்டுவிடுமோ என்றெல்லாம் நாம் ஒரு சந்தேக கண் பார்வையோடு தான் நாம் நமது Indraiya News சேனலில் அந்த கருத்தை வெளியிட்டிருந்தோம். ஆனால் சுமார் பத்து நாட்களுக்கு முன்பாக கான் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானத்தை அது பறக்க விட்டு சோதனை செய்துள்ளது நண்பர்களே. முதல் விமானம் பறந்து வெற்றிகரமாக தனது சாதனையை துருக்கி நாட்டிற்கு எடுத்து காட்டியுள்ளது. ஆகவே இவ்வாறு துருக்கி நாடு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரித்து விட்டது. அது நமது இந்தியாவை விட மிக சிறிய நாடு. அதுவும் ஏராளமான கடன் வைத்துள்ளது. அதுவும் பொருளாதார வளர்ச்சியில் தற்போது மிக சிரமப்பட்டு வருகிறது. அதே போன்று சவுத்து கொரியா, தென்கொரியா நாட்டை எடுத்துக்கொண்டால் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர்கள்தான் பெரும்பாலான மொபைல் ஃபோன்கள் எல்லாம் அங்குதான் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான வாட்சுகள், முன்னாடி இருந்த அயல்நாட்டு வாட்சுகள் எல்லாமே அந்த நாட்டில் தான் தயாரிக்கப்பட்டன. ஆகவே தைவான், சவுத்து கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் புது புது ஆராய்ச்சிகள் அவர்கள் எவ்வளவோ மேலோங்கி உள்ளார்கள். ஆகவே சவுத்து கொரியா நாடு அதுவும் தற்போது ஐந்தாம் தலைமுறை விமானத்தை அது தயாரித்து அது சோதனை செய்து வருகிறது. ஆகவே இவ்வாறு இருக்கும்போது நமது நாட்டுக்கு என பல பிரச்சனைகள் இருக்கும்போது, அதாவது பாகிஸ்தான் நமக்கு சண்டைக்கு தயாராக இருப்பது போல், சீனாவும் நமக்கு போர் செய்வதற்கு நேரம் காத்து கொண்டிருப்பது போல, நமக்கும் பல நாடுகளின் பிரச்சனைகள், பல நாடுகளினால் நமக்கு தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்த விமானம் சம்பந்தமான விமானப்படைக்கு தேவையான விமானங்களை நாம் போதிய அளவு வைத்துக்கொள்ளாதது உண்மையிலேயே எனக்கும் ஒரு மன வருத்தம் இருந்தது நண்பர்களே. இருந்தாலும் நமது நாடு, நமது தாய்நாடு, நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் கொடுத்த நாடு. ஆகவே அவற்றை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். நமது நாட்டை நாமே குறை கூறக்கூடாது என்ற விதத்திலேயே கடந்த ஐந்தாறு எட்டு மாதங்களாக நமது வீடியோக்குள் அமைந்திருந்தது நண்பர்களே. ஆகவே விமானப்படையும் மிக ஆழ்ந்த தூரத்தில் இருந்தது. நமக்கு தேவையான விமானங்கள் இனியும் சரியாக கிடைக்கவில்லையே என்று நூற்றி பதினான்கு எண்கள் மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் இனியும் கடந்த மூன்று ஆண்டுகளாக நமது விமானப்படைக்கு கிடைக்காமல் உள்ளது நண்பர்களே. நாம் இவற்றை நாம் குறையாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். நண்பர்களாக நீங்களும் நானும் அவ்வாறு நினைத்துக் கொள்ளலாம். அரசு விமானப்படைக்கு வேண்டியதை செய்வதற்கு காலம் தாழ்த்துகிறது என்று. ஆனால் அங்கு என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியாதல்லவா? விமானப்படை தலைவருக்கும் தெரியாது. ஆனால் அரசு பல விதங்களில் இராணுவத்துறை அமைச்சரும் பிரதம மந்திரியும் நிதித்துறை அமைச்சரும் பல அது சம்பந்தமான அமைச்சர்களும் கூடி ஆலோசித்து அவர்கள் சரியான முடிவை வேண்டிய நேரத்தில் எடுப்பார்கள் என்ற ஒரு நோக்கத்தில்தான் நாம் இதுவரை அந்த கருத்தை உங்களுக்கு கூறி வந்தோம் நண்பர்களே. ஆகவே தற்போது சரியான நேரத்தில் இன்று Cabinet committee on Security என்ற நமது இந்திய அமைச்சரவை கூட்டமானது இன்று நடைபெற்று சுமார் பதினைந்தாயிரம் கோடி மதிப்பிலான A M C A திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது நண்பர்களே. இது உண்மையிலேயே நமது விமானப்படைக்கு ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு செயலாகும். உண்மையிலே விமானப்படை வெற்றி அடைந்துள்ளது என்று தான் நாம் கூற வேண்டும். ஏனென்றால் நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன்கள் நமக்கு விமானங்கள் தேவை. அவற்றில் நமக்கு தற்போது இருப்பது முப்பத்தொரு ஸ்குவாட்ரன்கள் தான் என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு பல முறை நாம் எடுத்துரைத்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே தற்போது பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் டிஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய Defence Research and Development Organisation என்ற இந்திய அரசின் நிறுவனம் ஏரோநாட்டிக்ஸ் டெவலப்மெண்ட் ஏஜென்சி என்ற தனது சிஸ்டர் கன்சர்ன் மூலம் இதற்கு தேவையான டிசைன்கள் மற்றும் டெவலப்மெண்ட்கள் அனைத்துமே செய்யப்பட்டு கால் நிறுவனத்தின் மூலம் AMCA விமானங்கள் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் முதல் முதலாக பறக்கவிடப்பட்டு சோதனை செய்யப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. அதன் பின்னர் நமது விமானப்படையில் முதலில் இரண்டு ஸ்குவாட்ரன்கள் AMCA விமானங்கள் சேர்க்கப்பட்டு அவை விமானப்படையில் சேர்க்கப்பட உள்ளன நண்பர்களே. அப்போது இந்த விமானமானது உலகத்தில் உள்ள அனைத்து விமானங்களை விட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை விட எஃப் டுவெண்ட்டி டூ விமானங்களை விட எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் விமானங்களை விட தொழில்நுட்பத்தில் மிக சிறந்த விமானமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை நண்பர்களே. ஆகவே நாம் மற்ற நாடுகளுடன் போட்டியாக நாம் நமது விமானப்படையை நாமும் தரம் உயர்த்த நமது அரசு அதுக்கு ஒத்துழைப்பு நல்கி வேண்டிய நிதியை ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. இந்த பதினைந்தாயிரம் கோடி ரூபாயானது டிசைன் மற்றும் டெவலப்மெண்ட்டிற்கு மட்டும்தான். அடுத்து விமானங்கள் தயாரிப்பதற்கு எத்தனை விமானங்கள் வேண்டுமோ வேண்டுமோ அதற்கேற்ற தொகையினை நமது விமானப்படை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தற்போது விமானப்படையின் கணக்கின்படி இருநூறு எண்கள் AMCA விமானங்கள் நமது விமானப்படைக்கு தேவைப்படும் என்று கணித்துள்ளது நண்பர்களே. இந்த விமானங்களை தயாரிப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படுவதற்கு காரணம் நமது நிதி பற்றாக்குறை தான் என அரசு கூறி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் உலகத்திலே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து வகையான வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமது இந்திய அரசு செய்து கொடுக்க வேண்டியுள்ளது. ஆக வரக்கூடிய கிடைக்கக்கூடிய வருமானத்தில் நாட்டின் வளர்ச்சிக்கென மக்களின் வளர்ச்சிக்கென ஒரு தொகையை ஒதுக்கியதோடு நாட்டின் பாதுகாப்பிற்காக அந்த நிதியை ஒதுக்கும்போது அந்த தொகையானது மிக குறைந்த அளவிலான தொகையாகத்தான் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த சீனா நமக்கு தரக்கூடிய தொந்தரவு காரணமாக, பாகிஸ்தான் கொடுக்கக்கூடிய தொந்தரவு காரணமாக நாம் நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக நம்ம நாட்டின் வளர்ச்சியின் நிதியையும் பயன்படுத்தி அதுக்கு தேவையான வசதிகளை, பாதுகாப்பிற்கு தேவையான வசதிகளை நாம் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. தற்போது இந்த மாலத்தீவு நாடானது மீண்டும் மீண்டும் இந்தியாவிற்கு தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. இதுவரை நமது நாடு நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களை நாம் மாலத்தீவு நாட்டிடம் செய்து கொண்டுள்ளதாக தெரிகிறது. கடல் ஆராய்ச்சிக்கென நமது இந்திய கப்பற்படையை சேர்ந்த அதிகாரிகள் மாலத்தீவு பகுதியில் உள்ள கடல் பகுதியில் கப்பல் ஆராய்ச்சி செய்து அங்கே என்னென்ன வளங்கள் உள்ளன, அவற்றை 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 எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் போன்ற ஆராய்ச்சிகளை கடந்த ஐந்து ஆண்டுகளாக நமது இந்திய அரசு செய்து வருகிறது. ஐந்து ஆண்டு தற்போது முடிவடைந்து விட்டதால் அதனை வேண்டுமென்றால் மறுபடியும் ரெனியூவல் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு சரத்து அந்த அக்ரிமெண்ட்டில் உள்ளது. ஆனால் திரு முகமது மூசி அவர்கள் மாலத்தீவு நாட்டிற்கு இனி வேறு எந்த நாட்டின் கடல் ஆராய்ச்சியும் தேவையில்லை, எங்களது நாட்டின் கடல் ஆராய்ச்சியை நாங்களே செய்து கொள்ளப் போகிறோம், அதற்கு தேவையான உபகரணங்களையும் மற்றும் கப்பல்களையும் நாங்கள் எங்கள் சொந்த செலவில் வாங்குவதற்கு எங்கள் அமைச்சர்கள் முயன்று வருகிறார்கள். ஆகவே பிற நாடுகளை நாங்கள் நம்பி எங்கள் நாட்டின் வளர்ச்சியை எங்கள் வளர்ச்சியானது மற்ற நாடுகளின் தயவில் இருக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிடம் செய்து கொண்டுள்ள நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களை மீள ஆய்வு செய்து உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நண்பர்களே நண்பர்களே இவருக்கு ஏன் இந்தியாவின் மீது இவ்வளவு காட்டம், ஏன் இவ்வளவு கோபம்? இந்தியா இதுவரை மாலத்தீவு நாட்டிற்கு நல்லதே செய்துள்ளது. ஆகவே நல்லதே செய்ய செய்ய ஒரு சிலருக்கு அது வேறு வகையில் அற்ப ஆசைகளை தூண்டிவிடும் போல தெரிகிறது. நமது இந்திய அரசு மாலத்தீவு நாட்டு மக்களுக்கு வேண்டுமென்றால் எந்த காரியமும் செய்யக்கூடும். ஆனால் ஒரு தனிப்பட்ட நபருக்கென எந்த விதத்திலும் சலுகை காட்ட இந்திய அரசு நிச்சயம் முயலாத நண்பர்களே. ஆகவே திரு முகமது மூசி அவர்கள் சீனா நாட்டிலிருந்து என்ன பெறுகின்றாரோ தெரியவில்லை, என்ன கடன் பெறுகின்றாரோ தெரியவில்லை. அந்த நாட்டின் மக்களுக்கு வளர்ச்சி என கூறி வாங்கிய கடனை எல்லாம் அந்த நாட்டுக்கு பயன்படுத்தப் போகிறதா அந்த அரசு என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் நமது இந்தியாவை மிக அதிகமாக அவர் மிக தரக்குறைவாக பேசி வருவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயலாக தெரியவில்லை நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தனது நாட்டின் எல்கையை, இவர் நாடு என்பது என்ன, சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி, ஒரு தீவு. மாலத்தீவு நாட்டின் கடற்பகுதியை கண்காணிப்பதற்காக ட்ரோன்களை வாங்கப் போகிறாராம். அந்த ட்ரோன்களை வைத்து அவர் அந்த நாட்டினை கண்காணித்து பாதுகாப்பு செய்ய போகிறாராம். அது மட்டும் இல்லாமல் இதுவரை இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்குமே மாலத்தீவு நாட்டிலிருந்து மக்கள் ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ்க்காக வந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு வேண்டிய நிதியை மாலத்தீவு அரசு வழ வழங்கியிருந்தது. ஆனால் தற்போது இந்தியாவிற்கு வராமல் தாய்லாந்து மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாடுகளுக்கு செல்வதற்காக அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க உள்ளதாகவும், ஆகவே எந்த நாட்டினையும் நம்பி நாங்கள் இருக்க மாட்டோம் என இவர் ஏதோ சிறு பிள்ளைகள் பேசிக்கொள்வதைப் போல இவரே பேசிக்கொள்கிறார் இந்தியாவை பற்றி மிக மிக தரக்குறைவாக. மாலத்தீவு இந்தியாவிற்கு உதவி செய்ய வேண்டும் என்று யார் கேட்டது?
மாலத்தீவு அவ்வளவு பெரிய நாடா? மாலத்தீவு இல்லை என்றால் நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய லட்சத்தீவில் அனைத்து வகையான பாதுகாக்க வேண்டிய ஏற்பாடுகளை நமது கடற்படை செய்துவிட்டது. இந்த பக்கம் வங்காளதேச வளைகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவில் அனைத்து வகையான பாதுகாப்பு வசதிகளையும் கண்காணிப்பதற்காக நமது இந்திய கடற்படை செய்துவிட்டது. சீனா நாட்டின் ஆராய்ச்சி கப்பல் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் நமது நாட்டினை கண்காணிக்க வந்தாலும் அவர்களை நமது எல்லையிலிருந்தே பாகிஸ்தான் மற்றும் சைனாவில் நடக்கக்கூடிய அனைத்து வகையான செயல்களையும் நமது பார்டரிலிருந்தே கவனிக்கக்கூடிய வசதிகளை நாம் பெற்றுள்ளோம். ஆகவே சீனாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் அஞ்சக்கூடிய நாடு இந்தியா அல்ல என்பது கூட முகமது முயிசு அவர்களுக்கு தெரியாமல் உள்ளது. ஆகவே இவ்வாறு நமக்கு இந்த மாலத்தீவு நாட்டின் மூலம் இவர் வேண்டாத பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, நாம் ரஷ்யாவிடமிருந்து பல ஆண்டுகளாக ஏராளமான ஆயுதங்களை நாம் வாங்கியுள்ளோம். நண்பர்களே, இதுவரை பதினைந்து பில்லியன் யூஎஸ் டாலருக்கு மேலான ஆயுதங்களை நாம் கடந்த ஆண்டுகளில் வாங்கியிருப்போம் என தெரிகிறது. ஆனால் நமக்கு என்ன ரஷ்யா அதிகமான தொழில்நுட்பங்களை தந்து உதவவில்லை என்று தான் நாம் கூற வேண்டும். பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பதற்காக அது சற்று உதவியுள்ளது. மற்றபடி எஸ்யூ தேர்ட்டி விமானங்களை நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்காக அது உதவியுள்ளது. இது தவிர மற்ற எந்த விதமான உதவியும் நமக்கு செய்ததாக தெரியவில்லை நண்பர்களே. இந்த சேட்டலைட்டுகளை அனுப்பக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தில் சிறிது உதவி இருக்கலாம். ஆகவே ரஷ்யா உண்மையிலே வெட்கப்பட வேண்டும் நண்பர்களே. நமக்கு வேண்டிய அனைத்து வகையான தொழில்நுட்பங்களையும் கொடுத்து நமது நாட்டை மிக சிறந்த நாடாக ஆக்குவதில் ரஷ்யா ஈடுபட்டிருந்தால் இன்று அது சைனா பக்கம் செல்ல வேண்டியதில்லை. சைனா என்று இருந்தாலும் இவர்களை முறைக்குத்தான் போகிறது என்பது புட்டின் அவர்களுக்கே தெரியும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு முன்னர் வரை எப்போது சீனா நம் மீது போர் தொடுக்கும் என்ற ஒரு பயத்தில்தான் சீனா பார்டர் அருகே ரஷ்யா பல முறை போர் ஒத்திகை செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ரஷ்யாவிற்கு அருகில் உள்ள பிற நாடுகளுக்கு வேண்டிய தொகையை கொடுத்து பண வசதி செய்து ஆயுதங்களை அளித்து ரஷ்யாவின் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில், ஏனென்றால் அது மிகப்பெரிய நாடு, ஆகவே ஆட்கள் குடியேற்றம் இல்லாத பகுதிகளில் அந்த நபர்களை பணம் ஆயுதம் கொடுத்து அங்கே சென்று தகராறு செய்யும்படி கூறுவதும், இவ்வாறு தகராறு செய்யும்போது ரஷ்யா சென்று அவர்களை கட்டுப்படுத்தினால் இவ்வாறு மக்கள் மீது கொடுமைப்படுத்துகிறது என்ற ஒரு குற்றத்தை சீனா கூறுவதுமாக இருந்து வந்துள்ளது. ஆகவே எப்போது ரஷ்யாவுக்கும் சீனாவிற்கும் சண்டை நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலையில் ரஷ்யா போர் ஒத்திகையை அவ்வப்போது சைனா பார்டர் அருகே செய்து வந்து கொண்டிருந்துள்ளது. சைனாவும் அவ்வப்போது அடிக்கடி வந்து ரஷ்யாவின் அந்த பார்டர்களை அருகில் உள்ள இடங்களை பிடிப்பதில் மிக கவனமாக குறியாக இருந்துள்ளது நண்பர்களே. ஆகவே ரஷ்யா நமது நாட்டிற்கு வேண்டிய தொழில்நுட்பங்களை வழங்குவதில் மிக மிக அது சந்தேகப்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே நமக்கு வேண்டிய முன்னேற்றம் இதுவரை கிடைக்காமல் இருந்துள்ளது நண்பர்களே. இருந்தாலும் பரவாயில்லை என்ற காரணத்தினால் தற்போது நமது இந்திய நாட்டில் அனைத்து துறைகளிலுமே அதிகமான வளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது நண்பர்களே. இண்டஸ்ட்ரீஸ் உற்பத்தியிலும் அதிக வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, விவசாய உற்பத்தியிலும் அதிக வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் மதிப்பிலும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆகவே நாம் நமது இந்தியா நமது சொந்த காலில் ஆத்ம நிர்பர் பாரத் என்ற திட்டத்தின் அடிப்படையில் நாம் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை நமது அரசுக்கும் நமது மக்களுக்கும் உள்ளது நண்பர்களே. அதே போன்று தற்போது ரஷ்யா எந்த நாட்டிற்கும் எந்த விதமான பொருட்களையும் ஏற்றுமதி செய்ய முடியவில்லை, இறக்குமதி செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக இத்தனை வருடங்களாக அஜர்பைஜான் என்ற நாட்டிற்கு அது ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து வந்தது ரஷ்யா நாடு. தற்போது அஜர்பைஜான் சற்று தனது கொள்கையை மாற்றியுள்ளது நண்பர்களே. அது துருக்கி நாட்டிடமும் பாகிஸ்தான் நாட்டிடமும் ஆயுதங்களை வாங்கலாம் என்ற அடிப்படையில் தற்போது பாகிஸ்தான் நாட்டிடம் ஜே செவன்டீன் வகை விமானங்களை வாங்குவதற்காக அதை ஒப்பந்தம் செய்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. எத்தனை விமானங்கள் பாகிஸ்தானிடம் வாங்கப்போவது என்று தெரியவில்லை. ஆனால் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று துருக்கி நாட்டில் அந்த நாடு தயாரித்து வரும் ஐந்தாம் தலைமுறை விமானமான கான் விமானம் தயாரிப்பிலும் அஜர்பைஜான் சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக அதில் கூட்டணி சேர்ந்துள்ளது. ஆகவே துருக்கி நாட்டிலிருந்து கான் என்று சொல்லக்கூடிய விமானம் ஐந்தாம் தலைமுறை விமானமும் அஜர்பைஜான் நாட்டிற்கு கிடைக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாடும் தனக்கு வேண்டிய அனைத்து வகையான ஆயுதங்களையும் வாங்கி குவித்து கொண்டிருக்கும் போது நாமும் அதிக வேகமாக செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது இந்திய அரசும் நமது விமானப்படைக்கும் கப்பற்படைக்கும் இராணுவத்திற்கும் தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் கிடைக்கும் வகையில் அது ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. விமானப்படையை பொறுத்தவரையில் தேஜஸ் மார்க் ஒன் வகை விமானங்கள் தற்போது செயலில் உள்ளன. மார்க் ஒன்னே விமானங்கள் தயாரிக்கப்பட்டு விட்டன. அவை தொடர்ந்து தயாரிக்கப்படக்கூடும் இருநூறு விமானங்கள் வரை. அதே போன்று Mark two Tejas Mark two வகை விமானங்கள் தயாரிப்பதற்கான நிதியை அரசு ஏற்கனவே ஒதுக்கியுள்ளது. அதற்கான தயாரிப்பு பணிகள் வேகமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று AMCA என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கு இன்று நமது இந்திய அரசு அனுமதி அளித்துள்ளது நண்பர்களே. அதே போன்று எம்ஆர்எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய மீடியம் ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை நூற்றி பதினாலு எண்கள் வாங்குவதற்கு நமது இந்திய அரசு மிக சரியான நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இதற்காக பல நிறுவ நிறுவனங்கள் நமது இந்திய அரசிடமும் நமது விமானப்படையிடமும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டே இருக்கின்றன. ஆகவே தேர்தலுக்கு பின் எம்ஆர்எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளையும் நமது இந்திய அரசு விமானப்படை வாங்குவதற்கு வேண்டிய ஆணையை வழங்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நாட்டின் பாதுகாப்பு மிக மிக முக்கியமானது என்பதில் நமது பிரதமர் அவர்கள் மிக குறியாக இருக்கிறார். நண்பர்களே, இந்த Indraiya News வீடியோ செய்தியில் நாம் எதுவுமே இல்லாததை கூறவில்லை, அதிகமாகவும் அளந்து கூறவில்லை. உண்மையிலே பப்ளிக் டொமைனில் கிடைக்கக்கூடிய அந்த தகவல்களை அவ்வாறே மிகைப்படுத்தாமல் உங்களுக்கு எடுத்து வரு கூறி வருகிறோம் நண்பர்களே. ஆகவே நாம் என்ன வீடியோ தலைப்புச் செய்திகள் கூறியுள்ளோமோ அந்த செய்திகள் உண்மையிலேயே வீடியோவிற்குள் இருக்குமாறு நாம் பார்த்துக்கொள்கிறோம். வீடியோவில் இல்லாத செய்திகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக முகப்பு செய்திகள் நாம் எதையுமே வெளியிடுவதில்லை. ஆகவே இந்த Indraiya News வீடியோ சேனல் தொடர்ந்து வளர்வதற்கு உங்களது ஒத்துழைப்பை நல்க முடியும். உங்களது நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் செய்து இந்த Indraiya News வீடியோ சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த Indraiya News வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.